ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ்எஸ். இன்றைக்கி பூரிக்கு சூப்பரான காம்பினேஷனில் பட்டாணி குருமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்குறோம். எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு பட்டாணி எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி அது நைட்டை ஊற வச்சு வச்சுருங்க. அதில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு அதில் மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. மூணு விசில் விடணும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு எண்ணெயில் போட்டு கிராம்பும் பெருஞ்சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த அளவுக்கு பொரிஞ்சு வருது. அந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியும் பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டுன்னா கொஞ்சம் நீளமானது, அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நானூறு கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அஞ்சு தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் சின்ன ஸ்பூங்கிறதுனால மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன், உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்படி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுருங்க. அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த திக்காக இருக்கிற பதத்துலேயே நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயே நம்ம வந்து பச்சை பட்டாணியை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணியை கீழே கொட்டிட்டு சேர்க்க வேண்டாம், தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பரான பூரிக்கு ஏற்ற பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் காய்கறி எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா காய்கறி நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்பயுமே உருளைக்கிழங்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இது வித்தியாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூரி எப்படி பிசைறதுங்கிறத வந்து நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன், பாருங்கள். நான் இப்போது செஞ்ச பூரி எந்த அளவுக்கு புஷ் புஷ்ஷுன்னு வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பட்டாணி குருமா பூரி ரெடி. இந்த பட்டாணி குருமா பூரிக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.